கடகம் ராசி அன்பர்களே, இங்க பாருங்க, சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது? இந்த மாதத்தோட கிரக நிலைகள் பலமா என்ன விஷயத்தை கொடுக்கும், பலவீனமா என்ன விஷயத்தை ஏற்படுத்தும், தாக்கங்களிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பற்றி ஒரு முழுமையான தகவலையும் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க அப்படிங்கிறதுனால நீங்க பாருங்க, வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மையாய் உங்களுக்கு எல்லாமே உண்டாகும். சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உதவியாக இருக்கும். கடகம் ராசி அன்பர்கள் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே திறமையாக செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனாலும் கோபம் வரதாங்க செய்யும். அநீதியை கண்டா கோபப்படக்கூடியவங்களா கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க. ஒரு கூட்டத்திலே இருந்தால் கூட ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தோணுனா பட்டுன்னு எந்திரிச்சு அதை சொல்லிடுவீங்க. ஒரு விஷயத்துல நடக்கிற நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை அதிகமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். குல் ஏழை, பணக்காரன், குழந்தை, சின்னவங்க, பெரியவங்க இந்த வித்தியாசமே இருக்காது. எல்லோருக்கிட்டையுமே அன்பா பண்பா பேசி பழகக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பாருங்க, இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்த போகுது, எந்த விஷயத்துல நன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியா இருக்கிறதுனால பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால கவனமா நீங்க இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானத்தை செயல்படுத்துங்க. நிதானமா செயல்பட்டா எல்லா வகையிலுமே நன்மைகளை நீங்க பெறுவீங்க. பொறுமையும் நிதானமும் கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயமா தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையா நிதானமா செஞ்சா நீங்க பெரும்பாலும் நன்மைகளை பெறுவீங்க. விரயங்கள் வராம பார்த்துக்கோங்க. கொஞ்சம் விரயங்களுமே வர மாதிரி தான் இருக்கு. அதே போல உங்களோட உடல் நலத்திலையுமே கொஞ்சம் நீங்க அக்கறை காட்டணும். எவ்வளவு தொகை வந்தாலுமே அது கொஞ்சம் சேமிப்பா மாறுவது கஷ்டமா இருக்கும். முயற்சிகளை தடை வரலாம். ஏன்னா சனி பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டால் நன்மையை கொடுக்கும். அவசர அவசரமா எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதுங்க, அது பாதிப்பை கொடுக்கும். பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமா எச்சரிக்கையா நீங்க கண்டிப்பா இருக்கணும். வேலை செய்யற இடத்துல கூட தேவையில்லாம பதற்றம் வரும். பண பொறுப்பு சொல்லி யாருக்கிட்டையுமே நீங்கள் தொகை வாங்கி கொடுத்து சிக்கலில் மாட்டிக்காதீங்க. யாருக்காகவும் முன்ஜாமீன் கையெழுத்து போடுறது, பண விஷயத்தில் கையெழுத்து போட்டு வாங்கி தரது, இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்த்தே ஆகணும் கடகராசி அன்பர்கள் இந்த மாதம். குறிப்பாக பாருங்கள், இந்த பிரச்சனை பெரும்பாலும் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நினைச்ச விஷயத்தை கை கொடுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். இறைவனின் அருளால கட்டாயம் உங்களுக்கு நன்மை வந்து சேரும். இந்த கடகராசி அன்பர்கள் இந்த மாதத்துல ஒரு முறையாச்சும் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க.
குரு வக்ரம் அடைகிறாரு. மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்களோட ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை வந்து சேரும் அப்படிங்கிற பழமொழி எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பாருங்க, மாத தொடக்கத்துல குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. கோடி நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. தீமைகள் விலகும். ரெண்டாம் தேதிக்கு ரொம்பவுமே சிறப்பான வாய்ப்பு கொடுக்கும். ரெண்டாம் தேதி முதல் கடக ராசியில வக்கரம் பெறாரு குரு பகவான். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த குரு. ஆறுக்குரிய அதிபதி அவர் வக்கம் பெறும் பொழுது நன்மை நடக்கும். இருந்தாலும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு குருவே அதிபதியா இருக்கிறாரு. இதனால பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் மீண்டும் தலை தூக்குற மாதிரி இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை நீங்க கொஞ்சம் கவனமா கையாளணும். கார்த்திகை மாதம் பதினொன்னாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்க ராசிக்கு நாலு பதினொன்னு இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி சுக்கிரன். அவரு பஞ்சமஸ்தானத்துக்கு வரும் பொழுது இல்லத்துல மங்கள யோசை வரும். ஏற்ற தாழ்வு இல்லாத நிலை மாறும். உள்ளத்துல நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை சரியா செஞ்சு முடிப்பீங்க. எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. வரக்கூடிய சரியான வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெறுவீங்க. அதுவும் பாக பிரச்சனையில பிரச்சனை சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பதினொன்னாம் தேதிக்கு பிறகு செய்யுங்க, பாக பிரிவினையுமே சுமூகமா நடக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களோட குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. வியாபாரத்துல உங்க பங்குதாரர்கள் கூட வந்து இணைவாங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போனா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க எல்லா வகையிலுமே பெறுவீங்க. கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் வராரு. உங்க ராசிக்கு அஞ்சு பத்து இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். அவரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனசானம், இந்த சாணம் ரொம்பவுமே பலப்படும். செய்யக்கூடிய தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எதிரிகள் உங்களை விட்டு இந்த காலகட்டத்துல விலகிடுவாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத பாதிப்புகள் எல்லாமே நீங்கும். ஆதாயம் உருவாகும். அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு அறிமுகமாவாங்க. தொழிலில் அதிரடியான மாற்றங்களை செஞ்சு ஆச்சரியத்துல திகழ்த்த போறீங்க எல்லோரையுமே. இருபதாம் தேதி பாருங்க, விருச்சிக ராசிக்கு புதனும் வராரு. உங்க ராசிக்கு மூணு பன்னெண்டு இந்த இடத்துக்கு அதிபதி தான் புதன். அவர் பஞ்சம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது பிள்ளைகள் வழியில சின்ன சின்ன விரயங்கள் வரலாம், கவனமா இருங்க. பூர்வீக சொத்துக்களை முறையா பாகப்பிரிவினை செஞ்சுக்கோங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு வீடு கட்டும் முயற்சியில ஆர்வம் காட்டுங்க. பிள்ளைகள் வழியில சுப செய்திகளும் வந்து சேரும். நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் இப்போ உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். வருமானம் நல்லபடியா இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு பொறுப்புகளும் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு இந்த மாதத்துல மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனா கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா எல்லாமே நல்லதா இருக்கும். பண விஷயத்துல எச்சரிக்கையா தான் நீங்க இருக்கணும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல அதிகமா கவனம் தேவைப்படுது. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும்.
துணிவும் தன்னம்பிக்கையும் இருக்கு. நீங்க பொறுமையா நிதானமா செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. கார்த்திகை மாதம் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல புனர்பூசம் நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே அதோட பின்விளைவு பத்தி யோசிச்சு செயல்படக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால முன்பு இருந்தது போல பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு தீர்ந்துடும். நெருக்கடி குறைய ஆரம்பிச்சிடும். எடுத்த வேலைகளை நல்லபடியா முடிப்பீங்க. உங்களுக்கு உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியும் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இவர் ஆட்சியா சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்துல பாருங்க சுபிட்சமான நிலை வரும். ரொம்ப நாளா கண்டு வச்சிருந்த கனவுகள் நனவாகும், விருப்பம் பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பிள்ளைங்களால பெருமை வந்து சேரும். அதுவும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் இழுபறியா இருந்த வேலையுமே நல்லபடியா முடிவுக்கு வரும். உங்க அந்தஸ்து உயரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையுமே தீரும். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். உடல்நிலையில நல்ல ஒரு ஆரோக்கியம் சீரா இருக்கும். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ சின்ன சின்ன கஷ்டங்கள் அவ்வப்போது வரும். மன தைரியமா செயல்படுங்க, நன்மைகளை பெறுவீங்க. அதுக்கப்புறம் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, எடுத்த வேலைகளை எல்லாமே உறுதியா செஞ்சு முடிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவங்க தான் நீங்க. நீங்க இந்த மாதம் எல்லா விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும். உங்க ராசிக்கு தன குடும்பாதிபதி சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. குடும்பத்துல சுபிட்சம் வரும். எடுத்த வேலைகளை கரெக்டா முடிச்சு காட்டுவீங்க. சட்ட ரீதியான பிரச்சனைகள், அரசு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான சூழலை கொடுக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். இந்த மாதம் இறுதி வரைக்கும் புதன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. திறமையா புத்திசாலித்தனத்தை கையாளுங்க, நன்மைகளை நீங்க பெரும்பாலும் பெறுவீங்க. எந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்க. எதிர்பார்த்த பண வரவு சீரா இருக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகிடும். குடும்பத்துல ஒரு நிம்மதி பிறக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை இருக்கு. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யுங்க. தொழில் விருத்தியடையும், நன்மை வரும், நல்ல ஒரு மூலதனம் ஏற்படும். பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நல்ல வேலைக்கு அவங்கள நீங்க கொண்டு வரலாம். அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு வரும். வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, புத்திசாலித்தனத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு, நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகி இருக்கு. மிகவும் சிறப்பான ஒரு மாதம். வித்யாகாரகன் புதன் உங்களுக்கு சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி உங்களை விட்டு விலகிடும். நினைச்சது எல்லாமே சிறப்பா நடத்தி முடிக்கும் அளவிற்கு உங்களுக்கு சூழல் உருவாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கு செல்வாக்கு உயரும். பலமுறை முயற்சி செய்தும் செய்ய முடியாம இருந்த வேலைகள் இப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. கேட்ட இடத்துல இருந்து பண வரவு இருக்கும். செலவும் சுமூகமா இருக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை தீர்ந்துடும். பெரும்பாலும் கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்படுங்க. நன்மைகளை நீங்க பெற முடியும். வழக்கு விவகாரங்களுமே சாதகமா இருக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். பண விஷயத்துல முன்னெச்சரிக்கையா கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெறுவீங்க.
கோபத்தை குறிச்சிக்கோங்க. எல்லோருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் செல்லுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கிறதுனால வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை பெரும்பாலும் நீங்கள் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கடகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.